நம்ம குழுக்கு லோன் வந்திருக்கு, யாருக்கெல்லாம் வேணும்?
ஏங்க என் பையனுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணுங்க, முதல்ல எனக்கு கொடுங்க.
ஏங்க எங்க வீட்டுக்காரர் இஎம்ஐ கட்டணும், எனக்கு கொடுங்க முத.
ஏங்க அதெல்லாம் கிடையவே கிடையாது. லோனோட வந்தாதான் உனக்கு சோறுன்னு சொல்லி என் பொண்டாட்டி சொல்லியிருக்கா. லோன் எங்களுக்கு தான்.
ஏங்க எனக்கு கொடுங்க, அப்புறம் இந்த மாசம் ஓட்டி ஏங்க எனக்கு கொடுங்க.
ஏங்க எங்களுக்கு சான்சன் போடுங்க, பேர் எழுதிக்கோங்க.
இங்க பாருங்க, இந்த மாசம் நான் ஓட்டி ஆகணும், எனக்கு கொடுங்க.
ஏய் ஏய் ஏய், இங்க வந்து குழுவுல வெட்டியா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கதா வீட்டுல சோறாக்காம வந்திருக்கியா?
இன்னைக்கு நீங்க தான் ஆக்கணும், போய் ஆக்குங்க போங்க.
எது வெட்டியாவா? குழு நடத்தி பாருங்க தெரியும்.
என்ன பெரிய மகளிர் சுய உதவி குழு? ஆண்கள் நாங்க எங்களுக்கு சுய உதவி குழு நடத்துறோம் பாருங்க. ஏ மாப்பிள, நீ என்ன இங்க?
ஏ என் பொண்டாட்டி வர லேட்டாம்னா என்ன லோன் வாங்க அனுப்பி விட்டாயா?
ஏய், நான் ஆண்கள் சுய உதவி குழு பத்தி ஆண்களுக்காக பேசிட்டு இருக்கேன், நீ இங்க உட்காந்துருக்க, வாடா இங்கிட்டு.
யோ எதுக்கே நீ அவரை கூப்பிட்டு இருக்க? முதல்ல இந்த மாசம் வேலைக்கு போய் இஎம்ஐ கட்டுற வழியை பாரு. சும்மா எதுவும் பண்றதுல இங்க வந்து கத்திக்கிட்டு இருப்ப.
மாமா நீ இரு. அக்கா, சுய உதவி குழு பத்தி எங்களுக்கும் எல்லாம் தெரியும்க்கா. இதோட மொத பெனிஃபிட்டே லோன் தான். பேங்க்ல சுய உதவி குழுக்கு இருபது லட்ச ரூபா வரைக்கும் லோன் தருவாங்க.
எது இருபது லட்சம் ரூபாயா? நமக்கு என்னமோ மூணு லட்சம் ரூபாய் தான் கொடுத்துருவாங்கன்னு சொன்னீங்க, என்ன இதுன்னு பாருங்க.
என்னன்னு தெரியல, நாளைக்கு எதுக்கும் பேங்க்குக்கு போய் செக் பண்ணிடலாம்.
ம்
மூணு லட்சமா? அக்கா, நீங்க குழு ஆரம்பிச்சு எத்தனை வருஷம் ஆச்சு, மாசம் எவ்வளவு சந்தா கட்டுறீங்கன்னு சொல்லுங்க, உங்களுக்கு லோன் எவ்வளவு தருவாங்கன்னு சொல்றேன்.
குழு ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆச்சு, மாசம் சந்தா முந்நூறு ரூபா கட்டுறோம்.
மாசம் முந்நூறு ரூபாயா?
ஐயோ மாப்பிள்ள, குழுவை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அதனாலதான் என் பொண்டாட்டியை சேர்த்து விட்டேன். எப்போ லோன் கிடைக்கும்? குழு ஆரம்பிச்சு ஆறு மாசம் ஆயிருக்கணும். ஆறு மாசம் சந்தா காசு கட்டுவீங்கல்ல, அதை விட ஆறு மடங்கு அதிகமாக கிடைக்கும். உங்களுக்கு கணக்கே போட்டு காமிக்கிறேன். ஒரு மாசத்துக்கு முந்நூறுரூவா கட்டிட்டு இருக்கீங்க. உங்க குழுல என்ன பதினஞ்சு பேர் இருப்பீங்களா? கணக்கு பண்ணி பார்த்தோம்னா ஒரு வருஷத்துக்கு ஐம்பத்தி நாலாயிரம் ரூபா. ஆக மொத்தம் உங்க குழுவுக்கு மூணு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ரூபா சாங்ஷன் ஆயிருக்கும். இதான் கணக்கு, கரெக்டா? அதை விட்டுட்டு ஒரு பேர் நோட்டை போட்டு உட்காந்து எழுதிட்டு இருக்கீங்க.
ஏ மாப்பிள, என் கூட தானேயா படிச்ச, இவ்வளவு அழகா கனெக்ட் பண்ற?
ஏங்க எல்லாரும் உங்களை மாதிரியே இருப்பாங்களா? ஏன் தம்பி இந்த லோன் காசு இருபது லட்ச ரூபா வரும்னு சொன்னீல, அது என்ன கணக்கு?
அது என்ன கணக்குனா, இப்ப மாமா சொன்னார்ல, உங்க குழு ஆரம்பிச்ச டைம் பீரியடு, அதுக்கப்புறமேட்டு உங்க குழுவுல எவ்வளவு மாசம் சந்தா கட்டிடுறீங்க, இதெல்லாம் வச்சு அதிகபட்சமா இருபது லட்ச ரூபா வரைக்கும் ஒரு குழுக்கு லோன் தராங்க.
ஏன் தம்பி அப்ப மாச சந்தா ஐநூறு ரூபா கட்டினா லோன் காசு அதிகமா வருமா?
என்னையா உன் பொண்டாட்டிக்கு எதுவுமே இல்லைன்னா தெளிவா பேசிட்டு இருக்கு. கரெக்டுங்க.
நீ வேற சும்மா இரு மாப்பிள. அப்புறம் மாப்பிள, இந்த லோனை எத்தனை மாசத்துல கட்டி முடிக்கணுமா?
இருபத்தி நாலு மாசம்யா, அதாவது ரெண்டு வருஷத்துக்குள்ள கட்டணும். அப்படி கரெக்டா கட்டிட்டோம்னா வட்டி கட்டுறதுல மானியம் தராங்க.
புரியலையே.
அதாவதுக்கா, இப்ப லோன் வாங்குறீங்களா பேங்க்ல, அந்த மாதிரி லோன் வாங்கும்போது இந்த மாசத்துக்குள்ள கட்டி முடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு டேட் சொல்லியிருப்பாங்கல்ல. இப்போ ஒரு இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ள கட்டி முடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு டேட் சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டு வருஷமும் அந்த இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ள மாசம் மாசம் நீங்க அமௌண்ட் எல்லாம் கட்டி முடிச்சிட்டீங்கன்னா ஏழு பர்சன்டேஜுக்கு மேல இருக்கக்கூடிய வட்டியை மானியமா தருவாங்க.
ஆ டேட் எல்லாம் ஓகே, அது என்ன ஏழு பர்சன்டேஜ்?
அது என்ன ஏழு பர்சன்டேஜ்னா, இப்போ நீங்க லோன் வாங்கும்போது ஒரு எட்டரை பர்சன்டேஜுக்கு பேங்க்ல லோன் வாங்குனீங்கன்னு வைங்க, அதை கரெக்டாக அந்த டைம்குள்ள கட்டி முடிச்சிட்டீங்கன்னா ஏழு பர்சன்டேஜ் வரைக்கும் அவங்க லோன் எடுத்துக்குவாங்க நீங்க கட்டுற அமௌண்ட்டா. அதுக்கு மேல இருக்கும்ல அந்த காசு எல்லாமே உங்களுக்கு உங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கே கொடுத்துருவாங்க.
அதுக்குதான் சொன்னேன் அந்தந்த தேதிக்குள்ள வட்டியை கட்டுங்கன்னு சொல்லிட்டு. பாத்தீங்களா, வட்டிக்கெல்லாம் மானியம் தராங்களாம்.
ஆஹா. சரிப்பா, நீ சொல்லு.
அது மட்டும் இல்ல, குழுவை வந்து சிறப்பா நீங்க நடத்துனீங்கன்னா அந்த குழுவுக்கு எக்ஸ்ட்ரா பதினஞ்சாயிரம் ரூபாய் மானியம் தராங்க.
சுய உதவி குழுல இவ்வளவு திட்டங்கள் இருக்கா?
அது மட்டும் இல்லக்கா, சிட்டிலாம் சுய உதவி குழு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் இருக்கு. அதுல வந்து என்ன பண்றாங்கன்னா, வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு கீழே ஒவ்வொரு ஆளுக்கும் ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் கடன் தராங்க. அது மட்டும் இல்லாம தொழில் பண்றதுக்கு வேற லட்சக்கணக்கில் தனியா லோன் தராங்க.
ஏன் தம்பி, அப்ப நீ சொல்றபடி பார்த்தா சிட்டில இருக்கவங்களுக்கு மட்டும்தான் தொழில் பண்றதுக்கு காசு கொடுப்பாங்களா? அப்ப கிராமத்துல இருக்கவங்களுக்குலாம்?
அப்படிலாம் இல்லக்கா, தொழில் பண்றது சிட்டியில இருக்கவங்களுக்கும் கிராமத்துல இருக்கவங்களுக்கும் சேர்த்து தான் சொல்றேன்.
சரி தம்பி, இப்ப தனி நபருக்குலாம் லோன் தருவாங்களா? அப்படி லோன் தந்தா அந்த இவருக்கு என்ன வாங்கி கொடுப்பா, ஏதாவது கடகணி வச்சு பொழைச்சுக்குவாரு.
அக்கா, இப்ப குழுவுல இருக்க எல்லாத்துக்கும் சேர்த்து தராங்கல்ல, அந்த லோன் மட்டும் இல்ல, தொழில் பண்றதுக்குன்னு சொல்லி தனியா போய் அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பேங்க்ல கொடுத்தீங்கன்னா உங்க பேர்ல தனித்தனியாவும் லோன் தராங்க.
லோன் தர்றாங்கன்னா அப்ப அதை வந்து நம்ம கிட்ட கொடுப்பாங்களா, டைரக்டா பேங்க்லயே போட்டுருவாங்களா?
ம் ஆமா, உங்க ஒய்ஃபோட தனி அக்கௌண்ட்டுக்கு தான் போட்டு விடுவாங்க. அந்த அமௌண்ட் வந்து நீங்க குழுவுல தான் கட்டணும் இல்ல, பேங்க்லயே போய் கட்டிக்கலாம்.
ஏன் தம்பி, பேங்க்ல கொடுக்குற ரூபாயை தான் இங்க எடுத்து கொடுக்குறாங்கன்னு சொல்றீங்க. அப்ப மாசம் மாசம் முந்நூறு ரூபாய் சந்தா கட்டுறமே, அந்த காசு?
அந்த காசை என்ன பண்ணலாம்னா, மாசம் மாசம் அந்த கட்டுற காசை உங்க குழுவே பிரிச்சுக்கலாம். அதுக்கு என்ன பண்ணணும்னா, உங்க குழுவுலயே இவ்வளவு வட்டி அப்படின்னு சொல்லி தீர்மானம் போட்டு அந்த வட்டியை நீங்க கட்டிக்கலாம். பேங்க் சொல்ற வட்டிக்கு தான் கொடுக்கணும்னு இல்லை.
இப்போ பேசுறீங்களே, முதல்ல குழு எப்படி ஆரம்பிக்கணும்னு தெரியுமா? அதை விட்டு புதுசா ஏதோ ஆண்களுக்கு வேற தனியா குழு ஆரம்பிக்கிறாங்களாமா.
ஒரு குழு எப்படி ஆரம்பிக்கணும்னா, அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய அந்த பெண்கள் இருக்காங்கல்ல, அவங்க பன்னெண்டு பேர்ல இருந்து இருபது பேர் அது வரைக்கும் சேர்ந்து குழு ஆரம்பிச்சுக்கலாம். அப்படி குழு ஆரம்பிக்கும் போது அவங்களுக்குள்ளேயே தலைவியா ஒருத்தவங்களை தேர்வு பண்ணி குழுவுக்குன்னு ஒரு பேர் வச்சு அந்த குழுவில் ஜாயின் பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்களோட ஆதார் கார்டு, போட்டோ இதெல்லாம் கொண்டு போய் பேங்க்ல கொடுத்தோம்னா, அந்த தீர்மானம் ஒன்று நிறைவேற்றிருப்பீங்கன்னு சொன்னேன்ல, அதையும் கொண்டு போய் பேங்க்ல கொடுத்தோம்னா உங்க குழு பேர்ல ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறமேட்டு மாசம் மாசம் நீங்க சந்தாவும் கட்டிக்கலாம், அவங்க லோனும் தர ஆரம்பிச்சிருவாங்க. இதான் கணக்கு. போதுமா?
ஏங்க இவ்வளவு பேசுறீங்களே, உங்க குழு பேர் என்ன?
கவி சுக அழகி குழு.
ஆமா, இரியா இரியா. இதே மாதிரியே ஸ்பெஷல் குரூப் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இந்த ஸ்பெஷல் குரூப்னா இப்போ எப்படி பெண்கள் குரூப் அப்படின்னா பன்னெண்டு பேர்ல இருந்து இருபது பேர் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஆனா இந்த ஸ்பெஷல் குரூப்ல வெறும் அஞ்சு பேர் இருந்தா போதும். அது என்ன ஸ்பெஷல் குரூப்னா, இப்ப மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள், அது மட்டும் இல்லாம இந்த கைம்பெண்கள், விதவை பெண்கள்னு சொல்லுவோம்ல, அந்த கைம்பெண்கள் இவங்க எல்லாமே வெறும் அஞ்சு பேர் இருந்தா போதும், அந்த குழு அமைச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் சொல்றாங்க.
ஏ மாப்பிள, இத்தனை பேர் குழு இருக்குன்னு சொல்றல, ஆண்களுக்கு எது குழு இல்லையா?
ம்
அது எப்படி ஆரம்பிக்கிறது?
ஆமா, ஆண்களுக்கும் குழு இருக்கியா, ஆனா கவர்மெண்ட் அபிஷியலா கொடுக்கல. ஆனா இந்த கூட்டுறவு சொசைட்டிலாம் இருக்குல்ல, அங்க வந்து இந்த அக்ரிகல்ச்சர் பண்றவங்களுக்கெல்லாம் ஆண்களே சேர்ந்து குழு ஆரம்பிச்சு விவசாயம் பண்றதுக்கு காசு வாங்குறாங்க.
ஆ ஓ
இந்த மாதிரி பெண்களுக்கெல்லாம் எப்படி லோன் தராங்களோ அதே மாதிரி அக்ரிக்காக லோன் தராங்க.
யோ மாமா, அப்புறம் என்னையா, ஒரு லேண்டை வாங்குறோம், அக்ரிகல்ச்சரை ஸ்டார்ட் பண்றோம்.
பண்றோம்.
ஆ
இவங்களுக்கு பூண்டு வாங்கவே காசு இல்லையா, இதுல இவர் லேண்டு வாங்குறாராம்.
இங்க பாரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆர்டர் வந்துடும்.
மாமா சூப்பர்யா, வாழ்த்துக்கள். கவர்மெண்ட் ஆட்ரா?
ஏ வீட்டுல தான் அவ சோறா கலையில ஸ்விக்கில பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தேன், அது வந்துரும் சொன்னேன்.
இவங்க சுய உதவிக்குழு மீட்டிங் போட்ட மாதிரி தெரியல, கோயில்ல அன்னதானம் நீங்க வந்த மாதிரி தெரியுது.
கண்டுபிடிச்சிட்டாங்க. சரி வா, போய் கியூல நிப்ப பொங்கல் திம்போம். வா வா வா.
வாழ்க்கையில ஏதாவது சாதிக்கலாம்னு நம்ம நினைக்கிறப்பதான் பசி எடுக்குது. சரி சாப்பிட்டு சாதிக்கலாம்னு சாப்பிட்டா சாப்பிட்ட உடனே தூக்கம் வந்தது, நான் என்ன பண்றது?